Welcome to Kamala's fantasy. வருகிற ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு வைகாசி விசாகம் மிக முக்கியமான ஒரு நாள். நம்ம முருகப்பெருமானை வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு நாள், அவருடைய பிறந்த நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த நாளில் நாம் எப்படி முருகப்பெருமானை வேண்டுறது, அந்த அன்னைக்கு எப்படி விரதம் இருந்து பூஜை செய்யணும், இல்லை விரதம் இல்லாமல் எப்படி நம்ம பூஜை செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கொடிய அசுரர்களிடமிருந்து இந்த உலகத்தை காப்பதற்காக, நம்மை காப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஜோதி பிழம்பாக ஆறு அழகிய குழந்தைகளாக அவதரித்த நாள் எந்த நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம். இந்த நாளில் தாங்க அவதரித்தார். அழகிய நம் முருகப்பெருமான் அவதரித்த நாள், அதாவது அவருடைய பிறந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். நாம் எப்படி நம் குழந்தைகளுக்கு பிறந்த நாள்னால் எப்படி கொண்டாடுவோமோ அதே மாதிரி நம் முருகப்பெருமான் குழந்தையாக அவதரித்த நாள் தான் இந்த வைகாசி விசாகம். நம் முருகப்பெருமானை அந்த அன்னைக்கு போற்றி கொண்டாடணும். அந்த மாதிரி நம்ம கொண்டாடுறனால நமக்கு நிறைய பலன்கள் உண்டுங்க. வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானை வேண்டுவதால் நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். குழந்தை வரம் வேண்டி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக இந்த நாள் முருகப்பெருமானை வேண்டினால் அவர்களுக்கு அடுத்த வைகாசி விசாகத்திற்குள் குழந்தை வரம் வந்துடும். இரண்டாவதாக பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவார்கள். திருமணம் ரொம்ப நாளாக கைகூடவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் கைகூடும். கொடிய நோய், ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, இந்த வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானை வேண்டுவதால் கண்டிப்பாக அவங்க அந்த நோயிலிருந்து விடுதலை அடைவாங்க. முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள், கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய கடன் பட்டிருக்கோம், நிறைய தீராத பிரச்சனைகள், எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக முருகப்பெருமானின் அருள் அந்த அன்னைக்கு நம்ம வேண்டனால பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். சரி, இந்த வருஷம் அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு எந்த நேரத்தில் நம்ம வேண்டணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேண்டுவது மிகவும் சிறப்பு. அப்படி உங்களால் முடியலன்னா காலை ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே நீங்கள் வேண்டலாம். அதுவும் உங்களால் முடியலன்னா காலை ஒன்பதரைலேருந்து பத்தரை மணிக்குள்ளே நீங்கள் தாராளமாக முருகர் வழிபாடு செய்யலாம்.
இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஈவினிங் தான் நீங்கள் செய்யணும். ஆனால் மாலை நேரம் விசாக நட்சத்திரம் முடிஞ்சிடும். ஏன்னா விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு ஆரம்பித்து திங்கட்கிழமை அதாவது ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பது வரைக்கும் தான் இருக்குது. நீங்கள் அதனால் காலையிலேயே பூஜை செய்வது மிகவும் நல்லது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா கூட காலையிலேயே நீங்கள் முருகர் வழிபாடு செஞ்சிடலாங்க. சரி, இப்போ எப்படி நம்ம பூஜை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. வைகாசி விசாகம் திங்கட்கிழமை வரனால முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி வச்சு படங்களுக்கெல்லாம் சந்தனம் போட்டு குங்குமம்லாம் வச்சு நம்ம ரெடியாக வச்சிடணுங்க. மறுநாள் திங்கட்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு முருகப்பெருமானுக்கு முதல்ல மலர்கள் சாத்தணும். நல்ல வாசனை மலர்கள். அது இல்லாமல் நீங்கள் விசேஷமாக பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர், இந்த மாதிரி நீங்கள் வாசனை மலர்கள் ரோஜா, மல்லி, முல்லை எது வேணால் நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி பூக்கள் அலங்காரம் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தீபம் நீங்கள் ஏற்றணும். அந்த அன்னைக்கு என்ன தீபம் முக்கியமானது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் துவரம் பருப்பு துவரம் பருப்பு கொஞ்சமாக போட்டு அதன் மேலே ஒரு அகல் தீபம், அதுவும் நெய் தீபம், நெய் விட்டு தான் ஏற்றணும். உங்களால் முடிஞ்சால் ஆறு தீபங்கள் ஏற்றலாம். அப்படி உங்களால் முடியலைன்னா ஒரு தீபம் ஏற்றினாலும் போதுமானதுங்க. இந்த தீபம் கண்டிப்பாக முக்கால் மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் எரிஞ்சால் கூட போதுமானது. நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். முக்கியமானது தேன் இருக்கணும். பாலில் தேன் கலந்தும் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லையா தேனில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டும் வைக்கலாம். இதெல்லாம் திணை மாவில் நீங்கள் ஏதாவது பலகாரம் பண்ணியும் வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அந்த பலகாரத்தை வச்சு நீங்கள் முருகப்பெருமானை வேண்டலாங்க. சரி, ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா சண்முக நாமாவளி அந்த அன்னைக்கு சொல்வது மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் முருகருடைய நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குது, அஷ்டோத்திர நாமாவளியும் இருக்குது, அதையும் நீங்கள் சொல்லலாம். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா வேல்மாறல், அந்த அன்னைக்கு வேல்மாறல் படிப்பது மிகவும் நல்லது. கந்தசஷ்டி கவசம் அந்த அன்னைக்கு வாசிப்பது மிக மிக நல்லது. உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எதையுமே உங்களால் முடியலனாலும் பரவாயில்லைங்க. ஓம் சரவணபவ போற்றிவோம், ஓம் முருகா போற்றிவோம், ஓம் கந்தா போற்றிவோம் அப்படின்னு உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுதோ முருகருடைய மந்திரத்தை சொல்லி ஜெபிச்சாலே போதுமானதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு மாலை நேரத்தில் உங்களால் முடிஞ்ச முருகர் கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சனையும் செய்யலாங்க. ரொம்ப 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 நல்லது. முருகர் கோயிலில் போய் விளக்கும் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றி வைத்தால் மிகவும் நல்லதுங்க.
சரி, இப்போது விரதம் இருந்து பூஜை செய்வது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து பூஜை செஞ்சால் மிகவும் நல்லதுங்க. காலை அதிகாலை நேரத்திலேயே நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சவுடனே நீங்கள் எந்த உணவையும் எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக சைவ உணவு எடுத்துக்கலாம், அசைவ உணவு தொடக்கூட கூடாது. அந்த அன்னைக்கு பால், பழம் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். உணவும் திட உணவும் எடுத்துக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து தான் நீங்கள் பூஜையை அந்த அன்னைக்கு செய்யணும். மாலை நேரம் வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்தால் போதுமானதுங்க. அதே இப்போ விரதம் இல்லாமல் பூஜை செய்கிறவங்க அந்த அசைவ உணர்வை தவிர்த்துட்டு நீங்கள் தாராளமாக சைவ உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் பூஜை செய்யலாங்க. இந்த மாதிரி தான் விரதம் இருந்து பூஜை செய்கிற முறையும் விரதம் இல்லாமல் பூஜை செய்கிற முறையும் இப்படி தாங்க இருக்கணும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் ஒரு ஆறு பேருக்கு அன்னதானம் கொடுத்தால் மிகவும் சிறப்புங்க. அப்படி முடியலைன்னா ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடுப்பது மிகவும் சிறப்பு. முருகப்பெருமானை வேண்டுவது பல சிறப்பான நாட்கள் இருந்தாலும் இந்த வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவது மிக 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 சிறப்பான ஒன்றுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரை.